புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, திருவசனங்கள் 28-36 வரை. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவரது முகம் மாறியது, அவருடைய ஆடையும் மென்மையாக மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக்கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற வேண்டிய அவருடைய இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்த பொழுது மாட்சியோடு இளங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்ற பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கொன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கொன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகம் அவர்களை சூழ்ந்த பொழுது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தெரிந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்ட பொழுது இயேசு மட்டுமே இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அந்த நாட்களில் யாருக்குமே சொல்லாமல் அமர்தி காத்தார்கள். இது வாழ்வு தருகின்ற கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவன் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு. முதலாவது ஞாயிற்றுக்கிழமையில் திருஅவை எங்களை ஒரு பாலைவனத்திற்கு அழைத்து சென்றது. இந்த இரண்டாம் வாரத்திலே திருஅவை எங்களை ஒரு மலைக்கு கூட்டி செல்லுகிறது. ஆகவேதான் இந்த தவக்காலத்தில் நாங்கள் ஒரு பாலைவன அனுபவத்தையும் இந்த மலை அனுபவத்தையும் நாங்கள் பெற அழைக்கப்படுகிறோம். மலை என்று சொல்லுகிற பொழுது அது செபத்தை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த தவக்காலத்திலே இந்த செபத்தை பற்றி ஆழமாக, குறிப்பாக இந்த இயேசுவுடைய உருமாற்றத்தோடு அதை பின்னி பிணைத்து இந்த உருமாற்றத்திலிருந்து இந்த செபத்தினுடைய பல்வேறு பரிமாணங்களை நாங்கள் கண்டடைய இந்த தவக்காலத்திலே அதிகமான முறையிலே செபத்துக்கு நேரம் கொடுக்க திருஅவை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஒரு முறை ஒரு புகையிரதம் போய்கொண்டிருக்கிறது.
சடுதியாக அந்த புகையிரத்துக்குள்ளே ஒரு டிக்கெட் பரிசோதகர் வருகிறார். ஒவ்வொரு இருக்கையாக போகிற பொழுது ஒரு இடத்திலே ஒரு பர்ஸ் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அந்த பர்ஸை எடுத்து இது யாருடையது என்று கேட்கிறார். அப்பொழுது ஒரு வயோதிபர் எழுந்து அது என்னுடையது என்று சொல்லுகிறார். இந்த டிக்கெட் பரிசோதகர் அவரை பார்த்து, சரி உம்முடையது என்றால் அதற்கான சில சான்றுகளை சொல்லி இந்த பர்ஸை நீர் பெற்றுக்கொள்ளலாம், இதற்குள்ளே என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், அதற்குள்ளே சிறிய பணம், அடுத்ததாக இயேசுடைய அழகான ஒரு சிறிய படம் இருக்கிறதுன்னு சொல்கிறார். அதை திறந்து பார்க்கிறார், இங்கே சிறிய படமும் அந்த இயேசுடைய படமும் இருக்கிறது. அப்பொழுது அந்த வயோதிகரை பார்த்து கேட்கிறார், வழமையிலே எல்லோரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய படத்தை, மனைவியுடைய படத்தை அல்லது தன்னுடைய படத்தை தான் அங்கு வைப்பார்கள், எதற்காக நீர் இயேசுடைய படத்தை வைக்கிறீர் என்று கேட்ட பொழுது மிகவும் நிதானமாக ஆன்மீக முதிர்ச்சியோடு அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். நான் சின்ன பிள்ளையாக இருந்த பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை அன்பாக வளர்த்தார்கள், எனக்கு தேவையானதெல்லாம் வேண்டி தந்தார்கள். அந்த காலத்திலே நான் பெற்றோருடைய படத்தை என்னுடைய பர்சிலே வைத்திருந்தேன். அதுக்கு பிற்பாடு சற்று வளர்ந்த பொழுது, திருமணம் முடித்த பொழுது என்னுடைய மனைவி என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக முக்கியமான அம்சமாக இருந்தால் அவளுடைய அழகிலே அன்பிலே நான் மயங்கி அந்த மனைவியுடைய அந்த ஃபோட்டோவை என்னுடைய பர்சுக்குள்ளே வைத்தேன். அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் காலம் போக என்னுடைய பிள்ளைகளோடு நான் நேரம் செலவழித்தேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக மாறினார்கள். ஆகவே பிள்ளைகளுடைய படத்தை நான் அங்கே வைத்தேன். இப்பொழுது என்னுடைய வயது முதிர்ந்து விட்டது, என்னுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள், என்னுடைய மனைவியும் இறந்து விட்டார், என்னுடைய பிள்ளைகள் திருமணம் முடித்து விட்டார்கள், அவர்களுக்கு என்னை பற்றி சிந்திக்க நேரம் இல்லை. ஆகவே இந்த காலம் ஒரு மிகவும் ஒரு தனிமையான காலம், ஒரு வறுமையான காலம், எனக்கென்று யாரும் இல்லை என்று சிந்திக்கிற ஒரு காலம். இந்த காலத்திலே தான் எனக்கு ஒரு அருளாக துணையாக வருகின்றவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவருடைய படத்தை இதற்குள்ளே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார், என்னுடைய சிறுபராயத்திலிருந்தே, என்னுடைய மனைவியோடு இருந்த காலத்திலேயே, பிள்ளைகளோடு இருந்த காலத்திலேயே இயேசுவை முன்னிலைப்படுத்தி நான் ஒரு ஆன்மீக வாழ்வை நான் உருவாக்கியிருந்தால், அந்த இயேசுவோடு சபத்திலே ஒன்றிக்கின்ற அந்த வாழ்வை நான் பழகியிருந்தால் இந்த வயோதிபம் என்பது எனக்கு ஒரு வறுமையாக இருக்காது.
இந்த வேளையிலும் சிறிய பராயத்திலிருந்து என்னோடு இருந்த இயேசுடைய பிரசன்னம் இன்றும் என்னோடு இருந்திருக்கும் என்கின்ற ஒரு கவலை இன்னும் என்னோடு இருக்கிறது. ஆனால் இன்று என்றாலும் நான் அதை கண்டுபிடித்தபடியால் அவரோடு உறவாடுகிற வேளையில் என்னுடைய தனிமைகள் வேதனைகள் போய்விடுகின்றன என்று தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொன்னார். அந்த டிக்கெட் பரிசோதகரும் அவரோடு பேசி சந்தோஷமாக கைகுலுக்கி அந்த பர்ஸை கொடுத்துவிட்டு அடுத்த ஸ்டேஷனில் இறங்குகிற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு புத்தக கடைக்கு போய் அவர் இயேசுவுடைய படம் இருக்கிறதா என்று கேட்டு அந்த சிறிய ஃபோட்டோவை படத்தை தன்னுடைய பர்ஸிலே வைத்து சென்றார் என்று சொல்லப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தவக்காலத்தில் நாங்கள் இந்த மலைக்கு சென்று இந்த மலை அனுபவத்தை பெற வேண்டும். மலைக்கு போவது செபிப்பதற்காக இயேசு இன்று அந்த மலைக்கு போகிறார். அந்த மலைக்கு போகிற நேரம் மிக முக்கியமானது. அதாவது தன்னுடைய பாடுகள் மரணங்களை முதல் முறை அறிவித்த பிற்பாடு தன்னுடைய அந்த ஜெருசலேமுக்கு போகப் போகிறேன் என்பதை உணர்ந்து அந்த கடினமான வேளையிலே மலைக்கு அவர் செல்லுகிறார். மலைக்கு சென்று செபத்திலே ஈடுபடுகிறார் என்பதை நற்செய்தி தொடங்குகிறது. இயேசு மலைக்கு சென்று செபிக்க ஆரம்பிக்கிறார். அந்த செபத்திலே ஈடுபடுகிற பொழுதுதான் ஒரு உருமாற்றம் நடைபெறுகிறது. ஆழ்ந்த செபத்தின் மத்தியிலே அவருடைய தெய்வீக இயல்பு வெளிப்படுகிறது. அவருடைய முகம் மாறுகிறது. அவருடைய ஆடைகள் எல்லாம் மென்மையாக வீசியது. அந்த மாற்றம் அவரிலே பல விடயங்களை எங்களுக்கு சொல்லுகிறது. முதலாவதாக, செபம் என்பது ஒரு மாற்றத்திற்கான பாதையாகும். Prayer as a path of transformation. இந்த உருமாற்றத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இயேசுவுடைய உரு மாறுகிறது, அவருடைய தெய்வீகத்தன்மை வெளிப்படுகிறது, அதிலே அவருடைய இறையியல்பு வெளிப்படுகிறது. அதே போலதான் ஒவ்வொரு முறையும் இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஒரு மலை அனுபவத்தினூடாக, அந்த மலை என்று சொல்லுகிற பொழுது எங்களுடைய வீடுகளையே மலையாக்கி, எங்களுடைய வேலைத்தளங்களை மலையாக்கி, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மலையை தேடி அங்கு சென்று ஒரு சில நிமிடங்களை நாங்கள் செலவழிக்கிற பொழுது இயேசுடைய வாழ்க்கையிலே வந்த உருமாற்றம் எங்களுடைய வாழ்க்கையிலும் வரும் என்பதைத்தான் இது நமக்கு சொல்கிறது. உதாரணமாக புனித அகஸ்தினாருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர் மனம் மாற வேண்டும் என்று அவருடைய தாய் மொனிக்கால் எத்தனையோ ஆண்டுகளாக அவர் செபிக்கிறார். ஒரு நாள் அவர் தோட்டத்திலே போகிற பொழுது எடுத்து வாசி என்ற வாசகத்தை பார்க்கிற பொழுது ரோமருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களை அந்த பைபிளை படித்த பொழுது பார்க்கிறார். அந்த கணம் ஒரு செபத்து நேரம். அந்த கணத்திலே அவருடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக மாறுகிறது. பாவத்திலே வாழ்ந்த ஒரு மனிதன் இந்த திருச்சபையிலே மிக பெரும் புனிதனாக மாறினார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த செபம் என்பது உருமாற்றம், a path of transformation. இரண்டாவதாக, செபம் என்பது கடவுளோடு நம்மை ஒன்றிக்க வைக்கிறது. Prayer as a communion with God.
அதாவது இயேசு அங்கே இருக்கிற பொழுது மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு தோன்றுகிறார்கள். அங்கிருந்து அவரோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த உரையாடல் எதை கொடுக்கிறது என்றால் விண்ணகமும் மண்ணகமும் இணைக்கப்படுகின்ற ஒரு நிலை. அங்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதை பற்றி பேசுகிறார்கள்? அவருடைய இறுதி பயணத்தை பற்றி பேசுகிறார்கள். ஆகவேதான் செப வேளையிலே மண்ணகமும் விண்ணகமும் ஒன்றாக இணைகிறது. செபத்திலே நாங்கள் இறைவனோடு பேசுகிற பொழுது இறைவன் தன்னுடைய இதயத்தை எங்களுக்கு திறக்கிறார். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த வேளையிலே எங்களுடைய சித்தமும் இறை சித்தமும் ஒன்றாக மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வேளையிலே நாங்கள் இறைவனோடு ஒன்றிக்கிறோம். அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்வு முழுவதுமே இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்வு. அவருடைய வாழ்வு காலையில் எழும்புகிற பொழுது செபம், திருப்பலி, அதுக்கு அடுத்தது நற்கருணை ஆராதனை ஒரு மணித்தியால், இதை அது செய்து ஆரம்பிக்கிற பொழுது அவர் இறைவனோடு ஒன்றித்தவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்வின் பல கட்டங்களிலே ஒரு வாழ்வின் வெறுமையை உணர்ந்தேன். Dryness in my spirituality. என் ஆன்மீகத்திலே வறட்சியை உணர்ந்தேன். கடவுள் என்னோடு இருக்கிறாரா என்று சிந்திக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு மிக பெரும் வறட்சி ஏற்பட்டது. ஆனால் அந்த வேளையிலும் என்னுடைய செப வாழ்வு அவரோடு ஒன்றிக்க வைத்தது என்று அவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக, இந்த செபம் எங்களுடைய வேதனைகளை சோதனைகளை சந்திக்க எங்களை தயாராக்கிறது. Prayer as a preparation for trials. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வேதனைகள் உண்டு, சோதனைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு. ஆனால் இந்த துன்பங்கள் மத்தியிலே நாங்கள் செபிக்கிற பொழுது அந்த துன்பங்களை சந்திக்க எங்களுக்கு அது உதவி செய்கிறது. இந்த உருமாற்றத்திலே இயேசு தன்னுடைய இறுதி பயணத்தை பற்றி மோசேயும் எலியாவும் அவரோடு உரையாடி அந்த இறுதி பயணத்துக்கு அவர்களை ஆயத்தப்படுத்துகிறார். அதே வேளையிலே இங்கிருக்கிற சீடர்கள், பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே இது உமக்கு வேண்டாம் என்று சொன்ன பேதுரு அந்த அனுபவத்தை பார்த்த பொழுது, ஆண்டவரே இங்கிருப்பது எவ்வளவு நல்லது, உமக்கொன்றும் எலியாவுக்கொன்றும் மோய்சனுக்கொன்றுமாக எங்களுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம், இங்கே இருப்பது எவ்வளவு நல்லது என்று சொல்லுகிறார். இந்த பேதுருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றம், இந்த துன்பங்களை சந்திக்க ஒரு சக்தி. ஆகவேதான் ஒவ்வொரு முறையும் செபிக்கிற பொழுது நாங்கள் வாழ்க்கையிலே வருகின்ற சோதனைகளை வேதனைகளை வெல்லுவதற்கான சக்தியை பெறுகிறோம். மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய வாழ்க்கையிலே அவர் 1963ஆம் ஆண்டிலே அவர் ஒரு உரையாற்றுகிறார். இறுதி உரை, மெம்பிஸ் என்ற இடத்திலே இறுதி உரையாற்றுகிறார். அதாவது அது அவருடைய கணம், நான் சாகப் போகிறேன் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் உரையாற்ற பொழுது சொல்கிறார், இந்த உலகத்திலே நீள கூடி வாழ வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ஆனால் என்னுடைய வாழ்க்கை மிக குறுகியது. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் நான் மலைக்கு போயிருக்கிறேன், மலையிலிருந்து அடுத்த வாக்குறுதி கொடுக்கப்பட்ட நாட்டை கண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு பயமில்லை. I have been to the mountain என்று சொல்லுகிறார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த மலை அனுபவம் இந்த தவக்காலத்தில் எங்களுக்கு தேவை. இந்த மலை அனுபவம் எங்களை புதுப்பிக்கும். இந்த மலை அனுபவம் எங்களை ஆண்டவரோடு ஒன்றிக்கும். இந்த மலை அனுபவம் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த துன்பங்களை சந்திக்க வழிவகுக்குமாகவே இந்த தவக்காலத்திலே எங்களுடைய வாழ்வில் மலைகளை ஏற்படுத்துவோம். மலை என்று நாங்கள் ஒரு வெள்ளி மலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில நிமிடங்கள் அமைதி நிமிடங்களாக, செபத்து நிமிடங்களாக நீ ஆக்குகிற பொழுது இந்த மூன்று விதமான மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலே நிகழும், என்னுடைய வாழ்க்கையிலே நிகழும். ஆகவே கடந்த வாரம் நாங்கள் பாலைவனத்திற்கு போனோம். இந்த வாரத்திலே, இந்த வாரம் முழுவதும் இந்த மலை என்கின்ற அந்த சொல்லை சிந்திப்போம். மலை என்றால் தனிமையான இடம், இறைவனோடு உறவாடுகின்ற இடம். இந்த காலத்திலே இந்த செப வாழ்வை நாங்கள் ஆழப்படுத்த இறையாசிர் வேண்டி செபிப்போமாக. ஆமேன்.